அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு பல கோடி கடன் இருந்தாலும் இதை செய்தால் போதும், நிச்சயம் உங்களுடைய கடன் தீரும். அந்த வகையில் மேசராசனையர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது கடன் தொல்லையிலிருந்து விடுபட பல ஆன்மீக பரிகாரங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். அந்த வகையில் கடன் தொல்லை தீர மேசராசனையர்களான நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். அதே போல் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக கடன் தொல்லை தீரும். அதே போல செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது கடன் தொல்லைகளை நீக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல் நரசிம்ம காயத்ரி மந்திரம் நூத்தி எட்டு முறை சொல்வது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும். அதே போல் பசுவிற்கு உணவளித்தலும் வில்வ அர்ச்சனை, துளசி மாலை சாற்றுதல் ஆகியவை கடன் தொல்லை தீர வழிபிறக்குங்க. குறிப்பாக இவை எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது கல் உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதில் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் கடன் அடைவதற்கான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். கடன் வாங்குவதற்கான சூழலே ஏற்படாத அளவிற்கு பணவரவு நிறைந்திருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.